ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், மாநகராட்சி ஆஃபீஸில் தான் உங்களுக்கு வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் twelfth பாஸ் பண்ணதுலேருந்து டிப்ளமோ, டிகிரின்னு வந்து உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் மாதிரி உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ மொத்தமாக ஒரு பதிமூணு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் இருபத்தாறாயிரம் வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட்டு வந்து டுவெண்ட்டி செவன் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. உங்களுக்கு கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட நேம், உங்களோட father name, date of birth, so உங்களோட ரிலீஜன், கம்யூனிட்டியிலேருந்து உங்களோட ஆதார் கார்டு நம்பர்லேருந்து இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் இணைக்கணும். இது எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, இங்கே வந்து சென்னை அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் டுவெண்ட்டி செவன் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி செவன் செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. மொத்தமாக ஒரு பதிமூணு டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சி பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஒம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த போஸ்டிங் வைஸாக, கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் கவுன்சிலர் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரியில் வந்து நீங்கள் சோசியல் ஒர்க்கோ இல்லைனா சோசியாலஜியோ இல்லைனா சைக்காலஜி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கணும். பதிமூணாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டிகிரி இல்லைனா டிப்ளமோவில் வந்து ஃபார்மசி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், டிபி ஹெல்த் விசிட்டர் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் கிராஜுவேட்டில் வந்து சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா twelfth நீங்கள் சயின்ஸ் முடிச்சுட்டு டூ இயர்ஸ் வந்து பாருங்கள், நீங்கள் எம்பிஹெச்டபிள்யூக்கான கோர்ஸோ இல்லைனா ஏஎன்எம்க்கான கோர்ஸோ ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பதிமூணாயிரத்தி முந்நூறுரூபா வந்து சேலரி வந்து வரும். அடுத்து வந்து லேப் டெக்னீஷியனுக்கு வந்து பாருங்கள், twelfth முடிச்சுட்டு டூ இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். பதிமூணாயிரரூபா சேலரி. ஸோ டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் twelfth முடிச்சுட்டு டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். டைப்ரைட்டிங் ஸ்பீடுமே உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா சேலரி வந்து வரும். அடுத்து சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசருக்குலாம் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் சயின்ஸ் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் முடிச்சிருந்தாலுமே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பத்தொம்போது எட்நூறு வந்து சேலரி வந்து வரும். இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் தகுந்த மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு சேலரியிலேருந்து உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு மீட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification, அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.